நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் சுதாகர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி தெரிய வரணும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விடுங்க. சரி, இன்னைக்கு எபிசோட் நடந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்கியா ஆரம்பத்தில் கடையில் இருக்கிறாங்க. அப்போ செல்வி, செல்வியோட பையன் எல்லாரும் வந்து என்ன செய்யலாம் இந்த ஆர்டருக்கு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இது கொஞ்சம் பெரிய ஆர்டர், இதுல வந்து நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமா அவங்களுக்கு ஒரு காசு கிடைக்கும், அது போக பேர் கொஞ்சம் ரீச் ஆகும். ஏன்னா பெரிய கடையிலேருந்து இப்போதான் குட்டி கடைக்கு வந்திருக்காங்க. அப்படிங்கும்போது இது அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஆர்டர், இதை சரியா பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பணம் கிடைக்கும் அப்படின்றதுக்காக இந்த ஆர்டரை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணலாம்க்கா அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் அப்போதான் பாக்கியா வர்றாங்க. பாக்கியா வந்து என்னப்பா வந்தாரா, ஏன்னா அட்வான்ஸ் வந்து காலையில தரேன்னு சொல்லியிருந்தாரு, இன்னும் தரலையே, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது செல்வி இல்லைக்கா வரல, அவர் வருவார்னு தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், நீ வேற சொன்னியா காலையில வந்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வருவார் அப்படின்னு சொல்லி நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஆனால் கடைசி வரைக்கும் இப்போ வரைக்கும் அவர் வரலக்கா, வந்தா மேபி நான் வந்து வாங்கி வச்சிருப்பேன்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி செல்வி விடு பார்த்துக்கலாம், அவர் எங்க இருக்காருன்னு தெரியல, எதுக்காக அவரை போட்டு நம்ம டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அவர் வந்து கல்யாண வேலையா இருப்பாரு, நிச்சயமா வரேன்னு சொல்லியிருக்காரு, வந்துருவாரு அப்படின்ற மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கோபியும் அதே இடத்துக்கு வந்து செல்விட்ட ஒரு டீ போடு செல்வி அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிங்க சார் இருங்க இந்த போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டீ போட போறாங்க. அப்போ பாக்கியா கோபி இவங்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்கும் போது அடுத்த கொஞ்ச நேரத்துல என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த பணம் கொடுத்தான் இல்லையா சுதாகரோட ஆளு, அவன் உள்ள வர்றான். ஸோ உள்ள வந்து என்ன மேடம் என்னாச்சு, நீங்க செய்யறது கொஞ்சம் கூட சரி கிடையாது, நீங்க ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி பாக்கியா கிட்ட அவன் கத்துனான். அப்போ பாக்கியா என்ன சார் என்ன சரி கிடையாது, நான் என்ன பண்ணேன், எதுக்காக நீங்க இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கேட்குறாங்க. அதுக்கு அவன் சொல்றான், என்ன மேடம் உங்ககிட்ட பிஸ்னஸ் பண்றது தப்பா போச்சே, நீங்க இப்படி பண்ணுவீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, நான் ஒரு வேலையா வெளியே இருக்கேன் அப்படின்னு சொல்றேன், நீங்க அதையும் மீறி பணம் கேட்டு டார்ச்சர் பண்றீங்க, பணம் கொடுக்காம எங்கேயும் ஓடியாம போயிட போறேன், ஆஹ் இப்போ நீங்க போட்டு செஞ்சீங்க அப்படின்னா கல்யாணம் முடியறதுக்குள்ள நான் முழு அமௌண்ட் செட்டில் பண்ண போறேன், இதுல என்ன மேம் இருக்குது, ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் தானே அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் நீங்க சொல்றதெல்லாம் புரியுது சார், பட் வந்து இது சரிப்பட்டு வராது, ஏன்னா நீங்க நினைக்கிற மாதிரி இது பெரிய கடை கிடையாது, நாங்க குட்டி கடை தான் வச்சிருக்கோம், ஸோ அதனால நீங்க கொடுக்குற அட்வான்ஸை வச்சு தான் நாங்க அதுக்கடுத்து என்ன பண்ணலாம் மேற்கொண்டு என்ன பண்ணலாம் அப்படின்றது எங்களுக்கே தெரிய வரும், நீங்க காசே கொடுக்காம இதை பண்ணிடணும் அப்படின்னு சொன்னா எங்களாலாம் முடியாது சார் அப்படின்ற மாதிரி நம்ம பாக்கியா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இருந்தாலும் நீங்க பண்றது ரொம்ப தப்பு மேடம் அப்படின்ற மாதிரி சொல்லி அவன் வந்து கொஞ்சம் போக போக ஒரு ஆர்குமெண்ட் மாதிரி இழுத்துக்கிட்டே போறான். ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் இதை வந்து பிரச்சனையாக்கணும் அப்படின்றதுதான் அவனோட நோக்கம். ஸோ அதனால இதை வந்து ஆர்குமெண்ட் மாதிரி வளர்த்துட்டு போறான். கோபியும் அதே இடத்துல தான் உட்காந்துருக்காரு. என்ன மேடம் இப்படி பண்றீங்க, நீங்க ஆரம்பத்துல என்கிட்ட எவ்வளவு அட்வான்ஸ் பணம் கேட்டீங்க, எவ்வளவு தொகையோ அதுல பாதி அமௌண்ட் வந்து அட்வான்ஸா கேட்டீங்களா, கேட்டீங்க, சரி நானும் வந்து கொடுத்துட்டேன்ல அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி சொல்லும்போது தான் பாக்கியாவுக்கு ஷாக் ஆகுது. என்னது நீங்க கொடுத்துட்டீங்களா சார், நான் உங்க கேட்டது வந்து எவ்வளோ கேட்டோம் அப்படின்ற மாதிரி கேட்க ஆறு லட்ச ரூபா சொன்னீங்க, ஓகே ஆறு லட்ச ரூபா, நீங்க கொடுத்தது ஐம்பதாயிரம் தான் அப்படின்ற மாதிரி பாக்கியா சொல்ல, இவர் உடனே என்னது ஐம்பதாயிரமா மேடம், என்ன மேடம் போய் பேசுறீங்க, திடீர்னு ஐம்பதாயிரம்ன்றீங்க, நான் உங்ககிட்ட அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தேன் மேடம் அப்படின்னு சொல்ல, பாக்கியாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. செல்வி வந்து செம்ம ஷாக் ஆயிட்டாங்க. என்னது அஞ்சு லட்சமா, எங்க நீங்க கொடுத்தது ஐம்பதாயிரம் தாங்க அப்படின்ற மாதிரி செல்வியும் சண்டைக்கு வர்றாங்க. அப்போ வந்தவ இருந்துகிட்டு, இல்லம்மா என்னம்மா இப்படி பண்றீங்க, உங்களை நம்பி ஆர்டர் கொடுத்தது தப்பா போச்சு, அஞ்சு லட்ச ரூபா வாங்கிட்டு இப்படி ஏமாத்துறீங்களே, இதெல்லாம் சரியா இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஆர்குமெண்ட் பண்றா. என்னது அஞ்சு லட்ச ரூபா வாங்கணுமா, நாங்க எப்படா அஞ்சு லட்ச ரூபா வாங்கினோம், நாங்க வாங்கினதே கம்மி தானடா, ஐம்பதாயிரம் தானடா வாங்கினோம் அப்படின்ற மாதிரி சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவ விடாப்படியா சொல்றா, இல்ல மேடம் நான் அஞ்சு லட்ச ரூபா தான் கொடுத்தேன், நீங்க அஞ்சு லட்ச ரூபா தான் என்கிட்ட வாங்குனீங்க, இப்போ வந்து ஐம்பதாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்றீங்க, இதெல்லாம் தொழில் செய்யறவங்களுக்கு அழகா, நீங்களே இப்படி பண்ணலாமா, நீங்களே இப்படி பண்ணா நாங்க எங்க மேடம் போறது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்பதான் பாக்கியாவுக்கு ஒரு விஷயம் புரியுது, ரைட் இவ ஏதோ பிளானோட தான் வந்திருக்கா அப்படின்றத பாக்கியா புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ பாக்கியா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நல்ல வேலை சார், நான் கூட காசை போட்டு செஞ்சிடலாம் அப்படின்னு நினைச்சேன், ஒரு வேளை வந்து செஞ்சுட்டா நம்ம வாங்கிக்கிறோம் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீங்க செய்யற விஷயங்கள் எல்லாம் பார்த்தாலே தெரியுது நீங்க பெரிய ஃப்ராடு அப்படின்ற மாதிரி தெரியுது, நல்ல வேலை காசு போட்டு செய்யலை அப்படின்னு சொல்லும் போதே கோபி உள்ள வர்றாரு. கோபி உள்ள வந்து அவன்கிட்ட கேட்கிறாரு, எப்பா இங்க பார், உனக்கு என்ன பிரச்சனை, உங்ககிட்ட எவ்வளவு வாங்கினாங்க சார்? என்கிட்ட அஞ்சு லட்ச ரூபா வாங்கினாங்க சார் அப்படின்ற மாதிரி அவன் சொல்ல, அப்போ பாக்கியா இருந்துகிட்டு இவர்கிட்ட அஞ்சு லட்ச ரூபால வாங்கல, வெறும் ஐம்பதாயிரம் ரூபா தான் கொடுத்தாரு, அஞ்சு லட்ச ரூபா அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்றாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ உடனே கோபி சொல்றாரு, இங்க பாருங்க ஐம்பதாயிரம் தான் பாக்கியா வாங்கியிருக்கா, பாக்கியா வந்து ஏமாத்த மாட்டா அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, உடனே பைய ஆரம்பிச்சிட்டா, ஐயோ உனக்கெல்லாம் என்னையா தெரியும், தெரிஞ்ச மாதிரி பேசாதியா, என் கையால என் பொண்ணு கல்யாணத்துக்காக நான் சிறுக சிறுக சேர்த்து வச்சிருந்த காசியா, நான் அதை தாயா கொண்டு வந்து கொடுத்தேன், இப்படி மொத்தமா ஏமாத்துவாங்க நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆர்குமெண்ட் பண்றான். அப்போ கோபி என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லைங்க நீங்க பொய் சொல்றீங்க மாதிரி தெரியுது, பாக்கியா அப்படி செய்யற ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரி கோபி சொல்ல, உடனே இவ இருந்துகிட்டு சரி ரைட்டு இது சரிப்பட்டு வராது, நான் போலீஸை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி போயிட்டான். ஏன்னா இதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா என் பணம் தான் போயிடும், நான் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து நான் என்ன பண்ண போறேன், உங்க எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா உள்ள தூக்கி வைக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் கிளம்பி போயிட்டான். அப்போ செல்வி பாக்கியா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்க்கா இவன் போன வேகத்தை பார்த்தா கண்டிப்பா போலீஸை கூட்டு வந்துருவான் போலயே அப்படின்ற மாதிரி செல்வி பாக்கியா கிட்ட சொல்ல, அதுக்கு பாக்கியா இருந்துகிட்டு வந்தா வரட்டும் செல்வி, நம்ம மேல எந்த தப்பும் கிடையாது, நம்ம சரியானதானே பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம எதுக்காக பயப்படணும், நம்ம நியாயப்படி அவர்கிட்ட எவ்வளவு வாங்கணும், ஐம்பதாயிரம் வாங்கணும், இப்ப எதுக்காக அவர் அஞ்சு லட்ச ரூபான்னு மாத்தி சொல்றாரு, அதான்க்கா எனக்கும் புரியல, ஏதோ பிரச்சனை இருக்குதுக்கா, இந்த ஆளை பார்த்தாலே சரி கிடையாது, அப்பவே எனக்கு தோணுச்சு அப்படின்ற மாதிரி செல்வி சொல்ல, பொறு செல்வி வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்றாங்க. அண்ட் கோபியும் அங்கதான் இருக்காரு. ஏன்னா கோபிக்கு வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்து அங்கே போக மாட்டாரு, என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்றத முடிச்சு வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கோபி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அண்ட் அடுத்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா போலீஸோட அவன் வந்துட்டான். ஸோ வந்து போலீஸை கூட்டு வந்து, பாருங்க சார் நீங்களே ஒரு நியாயத்தை கேளுங்க, என் பொண்ணோட கல்யாணம் சிறுக சிறுக நான் சேர்த்து வச்சேன், ஆனால் இவங்க மொத்தமாக என்னை ஏமாத்திட்டாங்க சார், நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சார், இவங்க நல்லவங்க அப்படின்னு நினச்சி தான் சார் நான் ஆர்டர் கொடுத்தேன், ஆனால் இவங்க மொத்தமாக என்னை ஏமாத்துவாங்கன்னு சொல்லி நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல சார், தயவு செஞ்சு அந்த ஆர்டரோட பணத்தை எனக்கு வாங்கி கொடுங்க சார், அஞ்சு லட்ச ரூபா சார், ப்ளீஸ் சார் ஹெல்ப் பண்ணுங்க சார், எனக்கு எப்படியாவது என் பணத்தை என்கிட்ட மீட்டு கொடுத்துருங்க சார் அப்படின்னு சொல்லி அவன் கேட்க, அப்போ போலீஸ் இருந்துக்கிட்டு என்னம்மா எவ்வளோம்மா இவர்கிட்ட வாங்குனீங்க, ஏன் இப்படி ஏமாத்துறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ பாக்கியா இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சார் இல்லை சார், இவர்கிட்ட அஞ்சு லட்ச ரூபால வாங்கலை, இவர்கிட்ட வாங்கினது என்னமோ ஐம்பதாயிரம் தான், இவர் ஏன் இப்படி மாற்றி மாற்றி பேசுகிறார் அப்படின்றது எனக்கு தெரில சார் அப்படின்ற மாதிரி பாக்கியா சொல்கிறாங்க. அப்போ அந்த போலீஸ் கேட்குறாங்க, என்னப்பா நீ வந்து இவ்வளோ சொல்கிற, அந்த அம்மா ஐம்பதாயிரம் தான் சொல்கிறாங்க, எது உண்மை, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி அவர் கேட்க, அப்போது வந்தவன் இல்லை சார் என்கிட்ட அஞ்சு லட்ச ரூபா தான் வாங்கினாங்க, நான் சிறுக சிறுக சேர்த்து வச்ச காசு சார், நான் கஷ்டப்பட்டு நான் வந்து இவங்ககிட்ட வந்து கொடுத்தேன் சார், ஆனால் இவங்க மொத்தமாக இப்படி ஏமாற்றுவாங்க அப்படின்னு சொல்லி நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல சார் அப்படின்ற மாதிரி அவன் சொல்ல, என்ன மேடம் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்னதான் நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி போலீஸ்காரங்க கேட்குறாங்க. அப்போது அவனும் வந்து நான் அஞ்சு லட்ச ரூபா தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறான், பாக்கியாவும் நான் ஐம்பதாயிரம் தான் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி வாங்கினேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ பிரச்சனை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாகிட்டே போகுது. அண்ட் அடுத்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா செழியன் அண்ட் எழில் அவங்க ரெண்டு பேரும் வர்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பிரச்சனையெல்லாம் இதுதான் பிரச்சனை, அவங்க அம்மா வந்து ஏமாத்திட்டா, இப்போ என்ன ரவுடி பையில கூட்டு வந்திருக்கீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே கோபி இருந்துக்கிட்டு ஏய் யாரை பார்த்து ரவுடின்னு பேசுற, அது ஏன் பசங்க, தேவையில்லாம வாய் விட்டு வாங்கிக்காத அப்படின்ற மாதிரி கோபி சொல்ல, சார் கொஞ்சம் பொறுங்க சார், என்ன சார் உங்களுக்கு வேணும், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு, மேடம் நீங்கள் எவ்வளோ மேடம் வாங்குனீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. நான் ஐம்பது ரூபா ஐம்பதாயிரம் தான் சார் வாங்கினேன் அப்படின்ற மாதிரி பாக்கியா சொல்ல, நீங்கள் எவ்வளோ சார் கொடுத்தீங்க, நான் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தேன் சார் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். ஸோ ஓகே மேடம், நீங்கள் கொடுத்ததுக்கு எதுவும் ரெசிப்ட் இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை சார் ரெசிப்ட் நான் எதுவும் கொடுக்கல சார் அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே போலீஸ்காரங்க திட்டுறாங்க, என்ன மேம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி பண்ணுறீங்க அப்படிங்கும்போது ரெசிப்ட் கொடுத்தீங்கன்னா தானே கரெக்டாக இருக்கும், ரெசி ரெசிப்ட் கொடுக்காம நீங்கள் பாட்டுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறிக்கிட்டு இருக்கு, நீங்கள் ரெசிப்ட் கொடுக்கல அப்படின்றதுனால இவங்க பாருங்க இவ்வளோ அமௌண்ட்டை வாங்கிட்டு இப்போ எப்படி மாற்றி பேசுகிறாங்கன்னு பாருங்களேன், அல்லது நீங்கள் செஞ்சது சரியா இல்லை அவங்க செஞ்சது சரியா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியல, அதனால நீங்கள் பண்ணுறது தப்பு மேடம், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா ரெசிப்ட் கொடுக்காம பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி போலீஸ்காரங்க பாக்கியாவுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. அப்போ பாக்கியா இருந்துக்கிட்டு, சார் நான் ரெசிப்ட் கொடுக்காதது என்னோட தப்பு தான் சார், நான் இல்லைன்னு சொல்லலை, அதுக்காக இவர் சொன்ன மாதிரி நான் ஐம்பதாயிரம்லாம் வாங்கலை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க, சாரி அஞ்சு லட்சம்லாம் வாங்கலை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அவன் அடிச்சு ஊன்றான், இல்லை நான் ஐம்பதாயிரம் அஞ்சு லட்சம் தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அவன் அடிச்சு ஊன்றான். பாக்கியாவுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. உடனே செழியன் எழிலே இங்கே பார் எங்கள் அம்மாவை நீ ஏமாத்த பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. உடனே அவன் இருந்துக்கிட்டு, சார் பாருங்க சார் அடியால கூட்டு வந்து மிரட்டுற மாதிரி மிரட்டுறாங்க சார், பாருங்க சார் எனக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்ல, உடனே போலீஸ்காரங்க ரைட்டு இவங்களை இப்படியே பேச விட்டா சரிப்பட்டு வராது, உடனே போலீஸ் எல்லாரும் வெளியே வாங்க வெளியே வாங்க அப்படின்னு சொல்ல பாக்கியாவுக்கு செம்ம ஷாக்கு. சார் எதுக்காக சார் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி பாக்கியா கேட்குறாங்க. பரவாயில்ல மேடம் நீங்கள் முதல்ல வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா எல்லாத்தையும் வெளியே ஏற்றிட்டு சட்டரை மூடுங்கப்பா அப்படின்னு சொல்லி கடையோட ஷட்டரை மூடிடுறாங்க. பாக்கியாவுக்கு செம்ம ஷாக்கு. சார் என்ன சார் பண்ணுறீங்க, நாங்கள் கஷ்டப்பட்டு இந்த விஷயத்தை பண்ணோம், ஆனால் நீங்கள் என்ன கடையை சாத்திட்டு போறீங்க சார், இது சரி கிடையாது சார், இது ரொம்பவே தப்பு சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மேடம் இப்போ எங்களுக்கு வந்து ஒன்றுமே புரியல, நீங்கள் செஞ்சது தப்பா அல்லது இவர் செஞ்சது தப்பா அப்படின்றது எங்களுக்கு எதுவுமே புரியல, முதல்ல இங்கே என்ன நடந்தது அப்படின்றத தெரிகிற வரைக்கும் இந்த கடை தெரிஞ்சிருக்க திறந்திருக்க வேணாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. உடனே பாக்கியா கிட்ட வந்து போலீஸ்காரங்க கேட்குறாங்க, சரி மேடம் நீங்க சொன்னது சரியாவே இருக்கட்டும், நீங்க பணம் கொடுத்ததுக்கான எதுவும் ஆதாரம் இருக்குதா, யாராவது பார்த்தாங்களா அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க பாக்கியா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. செல்வி டக்குன்னு சொல்றாங்க, ஏக்கா கவுன்சிலர் இங்கே தானக்கா இருந்தாரு, கவுன்சிலர் பார்த்தாருல, அவர் முன்னாடி தான் நம்ம பணம் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லும்போது தான் பாக்கியாவுக்கு ஞாபகம் வருது, ஆமா சார் கவுன்சிலரும் இங்கே தான் இருந்தாரு, அவர் முன்னாடி தான் நாங்கள் பணத்தையே கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிம்மா நீங்க கவுன்சிலருக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல பாக்கியா என் ஃபோன் உள்ள இருக்கு சார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே செல்வி இருந்துகிட்டேக்கா இருக்கா நான் போடுறேன், என் ஃபோனில் அவரோட நம்பர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கவுன்சிலருக்கு ஃபோன் பண்ண கவுன்சிலரோட அசிஸ்டன்ட் வந்து ஃபோன் எடுக்கிறாங்க. எடுத்து கவுன்சிலர் இப்போதைக்கு பார்க்க முடியாதுமா, அண்ணன் வந்து ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருக்காரு, ஸோ அதனால அவர் வந்து சாயங்காலம் தான் கொஞ்சம் பிஸி ஆவார், சாரி ஃப்ரீ ஆவார், அது வரைக்கும் அவர்கிட்ட பேச முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. பாக்கியாவுக்கு இருந்த ஒரு கதவும் மூடப்பட்டுருச்சு. ஸோ என்னன்னு தெரியாது, என்ன செய்யன்னு தெரியாம பாக்கியா முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இனியா வந்துடுறாங்க. ஸோ இனியா வந்து என்னம்மா என்ன பிரச்சனை, ஏதோ பிரச்சனை போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு இங்கெல்லாம் எதுக்கு இனியா வர்ற, இது என்ன பிரச்சனையோ நான் பார்த்துக்கிறேன், தயவு செஞ்சு நீங்கள் எல்லாரும் கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் பிள்ளைங்க யாருமே கிளம்ப மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் பாக்கியா சொன்ன விஷயங்களை ஒன்றை கூட கேட்கல. இப்போ பாக்கியாவுக்கு பிரச்சனை அப்படிங்கும்போது இப்போயாவது கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆசைப்படுறாங்க. ஸோ அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைம்மா சார் உங்ககிட்ட பணம் கொடுத்ததுக்கு எதுவும் அத்தாச்சி இருக்குதா அப்படின்ற மாதிரி இனியா கேட்க, வந்தவன் என்ன சொல்றான் அப்படின்னா முழிக்க ஆரம்பிச்சிட்டான். அதெல்லாம் இல்லைம்மா, என்னம்மா நீங்க வக்கீல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க பேசுறது சரி கிடையாதுமா, இப்படிலாம் பேசக்கூடாதுமா அப்படின்ற மாதிரி அவன் சொல்ல, இங்க பாருங்க சார் உங்ககிட்டயே எவிடன்ஸ் கிடையாது, அவங்ககிட்டயே எவிடன்ஸ் கிடையாது, ஸோ பொறுங்க நம்ம என்னதான் செய்யறதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்க சொல்றாங்க. இனியாவும் இதை எப்படிடா கண்டுபிடிக்க அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இனியாவுக்கு தெரியும் பாக்கியா நிச்சயமா பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்தவன் ஏதோ திட்டத்தோட வந்திருக்கான் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியுது. பட் என்ன திட்டம், எதுக்காக வந்திருக்கான், இவன் யாரோட ஆள் அப்படின்றது எதுவுமே யாருக்குமே தெரியல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல வம்பிழுத்து வச்சிருந்தா பரவாயில்ல, ஊரெல்லாம் வம்பிழுத்து வச்சா எவன் வந்து வம்பிழுக்கிறான் அப்படின்னு சொல்லி அவங்களால எப்படி தெரியும்? ஸோ கொஞ்சம் சிக்கல்ல தான் போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கப்புறம் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். ஏதாவது ஒரு மேஜிக் நடந்தால் மட்டும்தான் பாக்கியாவோட ஹோட்டல் தப்பிக்கும், பாக்கியா பேரில் உள்ள கெட்ட பேர் வந்து மாறும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி மாறாத வர கொஞ்சம் சிக்கல் தான் வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ கவுன்சிலர் வந்து உண்மையை சொன்னால் மட்டும்தான் உண்டு, இல்லை அப்படின்னா ரொம்பவே கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எபிசோடில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளோதாங்க நடந்தது. அண்ட் நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது? இப்போ இவர் கல்யாணம் கல்யாணம் அப்படின்னு சொல்றாரு இல்லையா, ஸோ அந்த இடத்துல நிஜமாவே கல்யாணம் தானா இவர் சொன்ன தேதியில அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஏன்னா அன்னைக்கு முகூர்த்த டேட்டே கிடையாது, என்னது அந்த டேட்ல முகூர்த்தமே கிடையாதா, அப்போ இவர் சொல்றது நம்ம எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்டபத்துக்கு ஃபோன் எடுக்கிறாங்க. அந்த மண்டபத்துக்கு ஃபோன் எடுத்து கேட்குறாங்க, என்ன சார் இன்னைக்கு வந்து கடை லீவா அப்படின்ற மாதிரி கேட்க, சாரி உங்களுக்கு அடுத்து என்னைக்கு ஒர்க் இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்க, உடனே அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, சார் இல்லை சார் மண்டபம் வந்து இப்போதைக்கு ஃப்ரீயாக தான் இருக்குது, நீங்கள் சொன்ன டேட்டில் வேணும்னா புக் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ தான் செம்ம ஷாக்கு, இவங்க வந்து பொய் சொல்லி ஏமாற்றி ஃப்ராடு பண்ணி தான் வந்திருக்காங்க அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிறாரு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா உடனே அவர் வந்து சார்கிட்ட போலீஸில் காமிச்சிட்டார், சார் பாருங்க சார் இவங்க சொல்கிறது எல்லாமே பொய், அதுக்கான ப்ரூஃப் என்கிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த மண்டபத்தோட நம்பருக்கே கால் பண்ணி, சார் உங்கள்கிட்ட என்னைக்கு சார் என்ன சார் ஒர்க்கு, மண்டபம் டேட் என்னைக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்கள் சொல்கிற டேட்டில் பிரியா தான் சார் இருக்குது, நீங்கள் தாராளமாக என்ன ஒன்று பண்ணணுமோ பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ தான் எல்லாருக்கும் தெரிய வருது இவன் ஒரு ப்ராடு அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன சரியான சம்பவம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் மாட்டிக்கிட்டான், இதுக்கப்புறம் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். அதனால இப்போ அவன் தப்பிச்சு ஓடுறதுக்கான வழியை தான் பார்ப்பான். அவன் பேச்சு கேட்டு, சுதாகர் பேச்சு கேட்டு வசமாக வந்து சிக்கிட்டோமோ அப்படின்னு சொல்லி அவன் லேட்டராக தான் யோசிக்க போகிறான். ஸோ போலீஸும் வந்து நிரூபிச்சிட்டாங்க, ஓகே பாக்கியா மேலே எந்த தப்பும் கிடையாது, இவன் தான் முழுக்க முழுக்க தப்பு பண்ணியிருக்கான், இவன் வேணுக்குமே இந்த விஷயத்த பண்ணியிருக்கான் அப்படின்றத புரிஞ்சுக்கிறார் போலீஸ்கார். ஸோ அவனை ரெண்டு அப்பா அப்படி உண்மையை சொல்கிறா, எதுக்காகடா இந்த விஷயத்த பண்ண அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவன் அங்கேருந்து தப்பிச்சு ஓடிடுறான். இல்லை சார் மன்னிச்சிடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ அந்த இடத்துல இருந்து அவன் தப்பிச்சு போனதுக்கப்புறம் அவனை வந்து விட்டுட்டாங்க. ஸோ அப்போ தான் யோசிக்கிறாங்க எப்படி இந்த பிரச்சனை திடீர்னு வந்துச்சு, ஏன்னா இது வந்து தெரியாமல் வந்த பிரச்சனை மாதிரி தெரியல, ஏதோ தெரிஞ்சே பிளான் பண்ணி வந்த மாதிரி பிரச்சனை மாதிரி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாருமே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. பட் யார் பண்ணியிருப்பா, ஏன் பண்ணியிருப்பா, எதுக்கு பண்ணியிருப்பா அப்படின்ற விஷயம் யாருக்குமே தெரியல. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் ப்ராப்ளம் வந்திருந்தாலும் ப்ராப்ளமே கிடையாது. பட் ஹோட்டலை வச்சு ப்ராப்ளம் வரும்போது அப்படின்னா பாக்கியாவுக்கு கொஞ்சம் சிக்கல் தான். இந்த ஹோட்டலை எப்படியாவது நல்ல நிலைமைக்கு கொண்டு போகணும், நல்லபடியாக ரன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆசைப்படுறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா தடைகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த முறையும் அதே மாதிரி தடைகள் வந்திருக்குது. இதை பாக்கியா எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. எழில், செழியன், அப்புறம் இனியா மூணு பேரும் சேர்ந்து ஒரு சூப்பரான சம்பவத்தை பாக்கியாவுக்கு பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க மூணு பேர் மட்டும் இல்லைன்னா நிச்சயமாக பாக்கியாவால் அவங்களோட ரெஸ்டாரண்ட்டை மீட்டிருக்கிறது அப்படின்றது ஒரு சாதாரண காரியம் கிடையாது. ஏன்னா போலீஸ் வந்து சீல் வச்சுட்டு போயிடுவாங்க, இந்த ஹோட்டல் வந்து ப்ராடு, இவங்க வந்து ப்ராடுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலை வந்து சீல் வச்சு மூடிட்டு அவங்க பாட்டு கிளம்பியிருப்பாங்க. அண்டு பாக்கியாவுக்கு பெரிய லாஸ். ஏற்கனவே அங்கேருந்து இங்கே வந்து இங்கேயும் லாஸ் ஆச்சு அப்படின்னா அவங்களால என்ன பண்ண முடியும், தாங்கிக்கவே முடியாத ஒரு இழப்பாக மாறிடும். அதனால இவங்க மூணு பேரும், கோபியும் சேர்த்துக்கலாம், கோபியும் சேர்ந்தான்னு வச்சுக்கோங்களேன், நாலு பேரும் சேர்ந்து பாக்கியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயத்தை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க பண்ணதுலேயே உருப்படியான விஷயம் இதுதான் சொல்லலாம். இனியா பண்ணதுலேயே பாக்கியாவுக்கு தொண்ணூற்றி ஒன்பது பிரச்சனை வருது அப்படின்னா அதில் ஒரு பிரச்சனை தான் இனியா வந்து சமாளிக்கிற மாதிரி இருக்கும். அதில் ஒரு பிரச்சனை தான் இது அப்படின்னு சொல்லலாம். இனியா ஒரே ஒரு பிரச்சனையை சமாளிச்சிருக்காங்க. பட் அந்த பிரச்சனையும் அவங்க தான் காரணம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அங்கே சுற்றி இங்கே சுற்றி இப்போ வரைக்கும் பாக்கியாவுக்கு பிரச்சனை அது இனியாவா மட்டும்தான் இருக்கும். இனியா தான் எல்லா பிரச்சனையும் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ இனியா தான் ஒரு சிறப்பான சம்பவத்தை இன்னைக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது மிகையாகாது. இனி அடுத்தடுத்து நடக்க போகிற ஒவ்வொரு எபிசோடும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். ஏன்னா இதுக்கப்புறம் தான் இதை யார் பண்ணுனா, யார் வீட்டு இதை யார் சொல்லி இந்த விஷயத்தை பண்ணா அப்படின்றத அடுத்து கண்டுபிடிக்க போகிறாங்க. யார் கண்டுபிடிப்பா அப்படின்னா எழில் தான் கண்டுபிடிப்பார். எழில் என்ன பண்ணுவார் அப்படின்னா யதார்த்தமாக அந்த கோர்ட்டு பக்கம் போகும்போது ஸோ உண்மை என்ன அப்படின்றத கண்டுபிடிக்க போகிறாரு. ஏன்னா அப்போ தான் பாக்கியாவுக்கு அவரால் முடிஞ்ச உதவியை பண்ண முடியும். பாக்கியாவும் கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க, எப்படியாவது இந்த விஷயம் வந்து நல்லபடியாக நடக்கணும் அப்படின்றது அவங்களோட ஆசை. இது மட்டும் சரியாக நடந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக பாக்கியாவுக்கு அடுத்தடுத்து ஆர்டர் வரும். ஏன் அப்படின்னா அடுத்தடுத்து அவங்க ஆர்டர் பண்ணாதான் இனி அவங்க எந்த இடத்துலேருந்து ஆரம்பித்து அந்த இடத்துக்கு திரும்ப போக முடியும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா இப்போதைக்கு பாக்கியா ரொம்ப கடுமையாக உழைச்சாகணும். கடுமையாக உழைச்சா மட்டும்தான் அந்த இடத்துக்கு போக முடியும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் சிக்கல் தான் வச்சுக்கோங்களேன். ஸோ எது எப்படியோங்க இப்போ வரைக்கும் பாக்கியாவுக்கு இனியாவால் நடந்த ஒரே நல்ல விஷயம் இதுதான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ எழில் வந்து பார்த்துட்டாரு, இவன் வந்து சுதாகர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான், அப்போ சுதாகரோட ஆளு தான் அப்படின்றது எழிலுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ நேராக வீட்டுக்கு வர வீட்டுக்கு வந்து பாக்கியாட்ட நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாரு. மாமா நான் இன்னைக்கு அவனை பார்த்தேன், அவன் வந்து யாரோட ஆள் தெரியுமா, அவன் இவனோட ஆள் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல பாக்கியாவுக்கு சரியான கோபம். நம்ம பாட்டுக்கு ஒதுங்கி போய்கிட்டு இருக்கோம், ஆனால் இன்னும் நமக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே கோவப்படுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம சும்மா விடக்கூடாதுமா, நிச்சயமாக போய் நம்ம கேட்கணும். நம்ம கேட்காம ஒதுங்கி இருக்கிறது தான் இங்கே பிரச்சனை. நம்ம போய் கேட்டு என்ன ஏது அப்படின்றத நம்ம உண்மை என்ன அப்படின்றத நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஆசைப்படுறாங்க. ஸோ நேராக அவனோட வீட்டுக்கு, சுதாகரோட வீட்டுக்கு போகிறாங்க. சுதாகர், உனக்கு என்னதான் பிரச்சனை, நாங்கள் பாட்டுக்கு ஒதுங்கிட்டோம், உன் பையன் எப்படின்னு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு. ஸோ உன் பையன் ஒரு ட்ரக் அடிக்டர் அப்படின்றது எங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஸோ தெரிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் பாட்டுக்கு ஒதுங்கி எங்கள் லைஃப்பை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தேவையில்லாமல் நீ எங்கள் வழியில் கிராஸ் ஆகிட்டு இருக்க, இது மறுபடியும் சொல்கிறேன், இதோட முடிச்சுக்கோ, இதுக்கப்புறம் என் வழியில் கிராஸ் ஆன அப்படின்னா என்னோட இன்னொரு முகத்தை பார்ப்ப அப்படின்னு சொல்லி பாக்கியா ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாங்க. ஏன்னா பாக்கியா பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம்தான், அவங்களுக்கு அவங்க எல்லா விஷயமும் சரியாக நடக்கணும் அப்படின்றது தான் அவங்களோட ஆசை. பட் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கும்போது நிச்சயமாக பார்த்தீங்கன்னா சும்மாவே இருக்க மாட்டாங்க. இந்த முறையும் அதே தப்பை வந்து அவன் செஞ்சிருக்கான் சுதாகர். ஏற்கனவே சுதாகர் மேலே அவங்க பயங்கர கோபத்தில் இருக்காங்க. இந்த முறையும் சுதாகர் இப்படி பண்ணியிருக்கான் அப்படின்ற விஷயம் மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நிச்சயமாக அவனை சும்மா விட மாட்டாங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் சுதாகர் அவங்க ஒரு எதிரியாக பார்க்கல, தன் பொண்ணோட சம்மந்தி அப்படின்ற ஒரு ஸ்தானத்தில் தான் வச்சிருக்காங்க. ஆனால் போக்க போகிற போக்க பார்த்தா அவனே அந்த விஷயத்தை எடுத்துட்டு இனியா கிட்ட வந்து மோதி ஸோ தேவையில்லாமல் அசிங்கப்பட்டு போக போகிறான் அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரியுது. ஏன்னா நிச்சயமாக சும்மா விட மாட்டாங்க. பாக்கியா பொறுத்தவரையும் தனக்கு பிரச்சனை வராத எந் பிரச்சனை வராத வரைக்கும் அவங்க யாருக்கிட்டையும் போய் பிரச்சனை பண்ண மாட்டாங்க. பட் தனக்கு பிரச்சனை வந்திருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சால் நிச்சயமாக அது எவ்வளோ பெரிய பிரச்சனைனாலும் சரி பண்ணுறதுக்கு அல்லது ஃபைட் பண்ணுறதுக்கு அவங்க ரெடியாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் பாக்கியா தனக்கு வந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு அவங்க தயாராக தான் போகிறாங்க. ஏன்னா இவர் இதுக்கப்புறமும் இவனை சும்மா விட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அது பிரச்சனையாகும் அப்படின்றது பாக்கியாவுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நாளுக்கு நாள் அவனோட அட்டகாசம் வந்து அதிகமாக போகுது. அவன் சொல்கிற விஷயத்தை கேட்கணும், இல்லையா அவன் சொல்கிற வா காசை வாங்கிட்டு ஒதுங்கி போயிடணும், ஹோட்டலை நம்ம கேட்டுறக்கூடாது அப்படின்னு தான் அவன் நினைக்கிறான் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. ஸோ அப்படி இருக்கும்போது இதுக்கப்புறம் அவனை சும்மா விட மாட்டாங்க அப்படின்றது தான் நம்மளோட கருத்து. ஏன்னா இதுக்கப்புறம் சும்மா விட்டால் மறுபடியும் பிரச்சனை வருவான். இப்போ எப்படி பிரச்சனை பண்ணுறானோ அதே மாதிரி மீண்டும் பிரச்சனை பண்ணுவான், மறுபடியும் அந்த பிரச்சனைக்கு பின்னாடி அவங்க ஓடிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு தான் நடக்கும். ஸோ இதுக்கப்புறம் இறங்கி பாக்கியா அடிக்க போகிறாங்க. அதனால அவனும் பயப்பட போகிறான். இல்லை அப்படின்னா வேற வழியே கிடையாது. பாக்கியா வந்து அவன் என்னென்ன பிரச்சனை கொடுப்பானோ அது எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். இவன் கடைசி வரைக்கும் பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பான், பாக்கியா பிரச்சனை பின்னாடியே ஓடிக்கிட்டு போயிருப்பாங்க. இந்த மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னா பாக்கியா அடுத்து செய்ய போகிற காரியம் ரொம்ப வெயிட்டாக இருக்கணும். ஏன்னா அவனை போய் வார்ன் பண்ணணும், எப்படா நீ இப்படி பண்ண போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட சண்டை போட்டால் மட்டும்தான் அவன் திருந்துவான். இல்லை அப்படின்னா அவன் வந்து திருந்தவும் மாட்டான். ரைட்டு, இவன் வந்து கேட்கவே மாட்டாங்கல்ல, இன்னும் நாலப்போ அப்போ என்னதான் பண்ணிடுவாங்கன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவனோட சேட்டையாக்க ஆரம்பிச்சிருவான். கடைசி வரைக்கும் பாக்கியா பிரச்சனை பின்னாடி மட்டும்தான் ஓடிட்டு போயிருக்கணும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பாக்கியாவுக்கு இருக்கிற பிரச்சனைகள் வந்து ரொம்பவே அதிகம். மேலும் இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அவங்களால சமாளிக்க முடியாது, சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டமாயிரும். ஸோ இதுக்கப்புறமும் பிரச்சனைக்குள்ளே அவங்க போக மாட்டாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஒருவேளை மீண்டும் அவனால் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அந்த பிரச்சனையை என்னதான் நடக்குது அப்படின்றத பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கண்டிப்பாக களம் இறங்கி தான் ஆகணும். இல்லை அப்படின்னா அவன் மேலும் ப்ரா ப்ராப்ளம் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பான் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுதாகர் வந்து மேலும் டென்ஷன் ஆகுறான். என்னடா அது, நம்ம என்ன பண்ணாலும் அவள் கண்டுபிடிச்சிடறாளே, நம்ம கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்த பண்ணுறோம், ஆனால் அதை அவள் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டு நமக்கே வந்து பிரச்சனை வந்து கொடுக்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் அடுத்த கட்டத்துக்கு போக போகிறான். ஏன்னா பாக்கியாவை நான் சும்மா விட மாட்டேன், இவ்வளோ நாள் நான் பொறுமையாக இருந்துட்டேன், ஆனால் இதுக்கப்புறம் நான் பொறுமையாக இருக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, கண்டிப்பாக பாக்கியாவுக்கு ஒரு சரியான பாடம் கற்றுக் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கிளம்பிட்டான். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இவங்க சும்மா இருக்கக்கூடாது அப்படின்றத முடிவு பண்ணிட்டாங்க. பாக்கியாவும் வந்து இதுக்கப்புறம் இவனை நம்ம சும்மா விட்டோம் அப்படின்னா அது இனியாவோட வாழ்க்கைக்கு பிரச்சனையாக அமையும், இனியாவை நிம்மதியாகவே வாழ விட மாட்டாங்க, கண்டிப்பாக குடும்பத்தோடு சேர்ந்து ஏதாவது பிரச்சனை ஏதாவது தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அதனால ஒரு சரியான பாடம் இவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரெடி ஆயிட்டாங்க. இப்படியாக பார்த்தீங்கன்னா பிரச்சனை இப்போ தான் பெரிய பிரச்சனையாக மாறிக்கிட்டு இருக்கு. சீக்கிரமே இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் சுதாகர் தான், சுதாகர் சொல்லி தான் இந்த விஷயங்கள்லாம் நடந்தது அப்படின்றது வெளிச்சத்துக்கு வரதான் போகுது. ஏன்னா எவ்வளோ நாள் வரைக்கும் அந்த பிரச்சனையை வந்து மூடி வைக்க முடியும்? ஸோ ரொம்ப நாளாக அந்த பிரச்சனையை மூடி வைக்க முடியாது. சீக்கிரமே இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் சுதாகர் தான், சுதாகரோட ஆள் தான் அவன், சுதாகர் சொல்லி தான் இந்த பிரச்சனைகள்லாம் நடந்தது அப்படின்றது வெட்ட வெளிச்சமாக தெரிய வரப்போகுது. ஸோ வெட்ட வெளிச்சமாக தெரிய வந்தால் தான் அவனுக்கும் பயம் வரும், சுதாகருக்கும். ரைட்டு, நம்ம நினச்ச மாதிரி கிடையாது, இவங்க ரொம்பவே ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறாங்க, இவங்க வந்து நினச்சா நம்மளை வந்து என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரிய வரும். பார்க்கலாங்க இதுக்கப்புறம் பாக்கியா என்ன செய்ய போகிறாங்க. பாக்கியா கண்டிப்பாக ஒரு தரமான சம்பவம் செஞ்சே ஆகணும். அதுவும் சுதாகர் விஷயத்தில் அவங்க நல்ல முடிவு எடுத்தாகணும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது சிக்கலில் தான் போய் முடியும். அவன் வந்து அடுத்தடுத்து ப்ராப்ளத்தை வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருப்பான். இவங்களும் பிரச்சனை பின்னாடி ஓடுற மாதிரி தான் இருக்கணும். ஸோ இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்றது நம்மளோட ஆசை. நிச்சயமாக நடக்காது அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி இனியாவும் இப்போ பாக்கியாவுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக தான் எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பாக்கியாவுக்கு இது ஒரு நல்ல காலம் தான். இந்த டைமில் அவங்க நினச்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே சாதிச்சுக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா சுதாகர் விஷயத்தில் இவங்க என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு இனியாவும் வந்து ஓகே தான் சொல்லுவாங்க. ஏன்னா இனியாவும் இதுக்கப்புறம் அங்கே போய் வாழணும் அப்படின்றதுல அவங்களுக்கு எந்த ஒரு உடன்பாடும் கிடையாது, விருப்பமே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாலும் பார்த்தீங்கன்னா அதற்கு நேர்மாறாக தான் நம்ம இனியா செய்ய போகிறாங்க. இனியா வந்து எல்லாத்துக்குமே ரெடி ஆயிட்டாங்க. வா நீயா நானா மோதி பார்த்துருவோம், என்னதான் நடக்குதுன்னு பார்த்துருவோம், I am ready அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சண்டைக்கு வந்து ரெடி ஆயிட்டாங்க. அப்படின்றப்ப பயங்கர ப்ராப்ளம் இல்லாமல் தான் போய்கிட்டு இருக்குது. அண்ட் ஆனால் இதுக்கப்புறம் அப்படி ப்ராப்ளம் இல்லாமல் போகாது. ஏன்னா இதுக்கப்புறம் தான் முக்கியமான சிக்கல்களே ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இதுக்கப்புறம் சுதாகர் வந்து பாக்கியாவை எதிரியாவே நினைச்சிருவான். ரைட்டு, இதுக்கப்புறம் சும்மா விட்டோம் அப்படின்னா இவங்க நம்மளை வந்து அடிச்சிருவாங்க, அழிச்சிருவாங்க. அதனால இதுக்கப்புறம் இவங்களை நம்ம சும்மா விடக்கூடாது. இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனை நம்ம அப்பப்போ கொடுத்துடணும். இவங்களுக்கு நம்ம என்ன விஷயம் சம்பவம் நினைக்கணும் செய்யணும்னு நினைக்கிறோமோ அந்த சம்பவத்தை செஞ்சிடணும். இல்லை அப்படின்னா அது நமக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அடுத்தடுத்து களம் இறங்க போகிறான். ப்ராப்ளம் பெரிய பெரிய பிரச்சனையாக மாறப்போகுது. ஸோ இப்போ வரைக்கும் கொஞ்சமாவது பிரச்சனை மாறும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தா, ஆனால் பிரச்சனை பார்த்தீங்கன்னா மேலும் பெரிய பெரிய பிரச்சனையாக போய்கிட்டு இருக்குதே தவிர இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்ச பாடு கிடையாது. ஸோ சீக்கிரமே இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரணும் அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் இருக்குது. நம்ம பாக்கியா அது செய்ய போகிற விஷயம் என்ன?
இனியா அப்புறம் எழில் செழியன் இவங்க மூணு பேரும் சேர்ந்து பாக்கியாவுக்கு பக்கபலமாக இருந்து சில விஷயங்கள் அவங்க பண்ணணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. பண்ணுவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.